இந்த எந்தவித சப்போர்ட்டும் இல்லாமல் கர்த்தர் மட்டுமே நம்பி, யாருடைய எந்த மனுஷன் சப்போர்ட் இல்லாமல், துணை இல்லாமல், ஆதரவு இல்லாமல் முன்னுக்கு வர்றங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். யார் சப்போர்ட்டும் இல்லாமல், சரிங்களா? நிறைய பேர் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பணத்தை கொடுத்து உதவி பண்ணுவோம், தூக்கி விடுவோம், பண்ண மாட்டாங்க. ஒரு விசாரிக்கிறது பண்ண மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும். அவங்களே உழைச்சி அவங்களே ஏதாவது பார்த்து ஏதாவது மிராக்கள் நடந்தால் தான் உண்டு. ஆ பார்த்துருக்கீங்களா? ஆ ஒவ்வொருத்தரும் பார்த்தா கொடுத்து உத உதவுறதுக்கு ஆள் இருக்கும். அண்ணா இருக்கிறாரு, அப்பா இருக்கிறாரு, சொத்து பத்துலாம் இருக்கும் பாருங்க. ஆமாம், கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குற மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதை அத்தனை ஏக்கரை நீ வச்சுக்கோ, இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு பிரித்து கொடுக்குற அளவுக்குலாம் சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் சப்போர்ட் இருக்கும். சிலருக்கு லேசாக ஒரு பிரச்சனைன்னா வந்துடுவாங்க. என்ன வேணும், என்ன பிரச்சனை, பண பிரச்சனையா, கேட்க வேண்டியதானே அப்படின்னு அள்ளி கொடுத்து சரி பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த ஒத்தியாலே தனிமையாகவே இருந்து வர்றது இருக்கு பாருங்க. இப்போ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருந்தால் கூட அவங்களும் நல்ல செழிப்பாக இருந்தாங்கன்னா பாருங்க, ஆ ஃபாரின்லலாம் இருப்பாங்க. சகோதரர்களுக்கு எதாவது தேவைன்னா சல்லுன்னு அனுப்பி விட்ருவாப்புல. ஆனால் ஒத்தியாலே இருந்து யாருடைய உதவி இல்லாமல், யாருடைய சப்போர்ட் இல்லாமல் கொடுக்கறது சரி, ஒரு ஒரு அவசரத்துக்கு பண விஷயத்தில் சப்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் சப்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஆறுதலாக இருந்தாலும் எதுவாக இருக்கட்டும், அப்படி ஆளே இல்லாமல் தனிமையாக இருப்பாங்க பாருங்கள். அவங்கெல்லாம் முன்னேறி வர்றது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் இந்த உலகத்தில், சரிங்களா? ஆனால் நல்லா கொஞ்சம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அப்படியே கிடையாது. நல்லா புரியும். அப்படி யாராக இருப்பீங்கன்னா, என்ன ஆண்டவரே வாழ்க்கையில் முன்னேறதுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்கன்னா கரெக்ட் கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். ஆமென். ஏன்னா உங்களை தேவன் சூஸ் பண்ணியிருக்கிறார். தேவன் சூஸ் பண்ணிட்டாருன்னா அப்படி தான் இருக்கும் வாழ்க்கை. தேவன் உங்களை அழைச்சது உண்மைன்னா நான் சொல்கிறேன், உங்களை ஒரு பேர் சப்போர்ட் பண்ண மாட்டார். மனித தயவு உண்டாகும், கட்டாயம் உண்டு. தேவ தயவு நிமித்த மனித தயவு உண்டாகும். ஆமென். ஆம், அந்த தயவு வேற மாதிரி இருக்கும். இந்த இவங்க சொல்கிற மனித தயவுலாம் கிடையாது, அது வேற மாதிரி இருக்கும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆ தேவன் உங்களை பிரித்து எடுத்து வச்சிருக்கிறாரு அப்படின்னா நீங்கள் பாக்கியசாலி. சப்போர்ட் பண்ணதுக்கு ஒருத்தருமே இல்லை அப்படின்னா பாக்கியசாலி. தேவன் உங்களை பிரித்து எடுத்துட்டாருன்னு அர்த்தம். தேவன் உங்களை அழைச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அவர் உங்களை உயர்த்தாமல் விட மாட்டார்னு அர்த்தம். கையை தட்டி ஆமே. நல்ல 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 நல்ல.